Hi guys, Day 27க்கான vlog வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கான ஒர்க் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி லீக்ஸ் கன்று வந்து நட்டு வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இருந்தாலும் கூட அடித்த மழைக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் மஞ்சள் தன்மை அடித்த மாதிரி இருக்குது காய்ஸ். அதனால இதுக்கெல்லாம் வந்து பொலிக்ரான் மருந்து கொஞ்சம் அடிச்சு விட போகிறோம். ஸோ அந்த ஒர்க் தான் இன்றைக்கி இருக்குது. சரி வாங்க ஆரம்பிக்கலாம். எங்களோட இந்த டேங்க் வந்து சரியாக 15 லிட்டர் காய்ஸ். ஸோ நாங்கள் 15 ml மாதிரி போட்டு தான் அந்த மருந்து அடிக்க போகிறோம். ஸோ அடித்து பார்ப்போம் காய்ஸ், இன்னும் ஒரு 2 வீக்ஸில் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லி. ஆல்ரெடி இந்த லீக்ஸ்க்கெல்லாம் நல்லாவே உரமெல்லாம் கொடுத்து செழிப்பாக வளர்ந்து வர வச்சாச்சு காய்ஸ். பட் இருந்தாலுமே கூட அந்த லீக்ஸ் நுனி இலைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மஞ்சள் திட்டு மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ அதெல்லாம் க்யூர் ஆகி வரதுக்காக தான் இந்த மருந்தை நம்ம அடித்து விட்றோம் காய்ஸ். ஸோ எப்படியுமே ஆன்சர் ஆகும்னு நினைக்கிறேன். தனியாக தான் இன்றைக்கி மருந்து அடிக்க போகிறோமோ அப்படின்னு நானும் கவலையில் இருந்தேன் காய்ஸ். ஒரு பலியாடு நமக்காக வந்து சிக்கிடுச்சு. வேறு யாரும் இல்லை, நம்ம கிறிஸ்டோஃபர் தான் வந்திருக்கிறார். ஸோ அவரும் நானும் தான் காய்ஸ் சேர்ந்து இன்றைக்கி குயிக்காக அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டோம். எங்களோட ஏரியா வந்து மலைப்பாங்கான ஒரு பிரதேசன்றதுனால காய்ஸ் நாங்கள் படிக்கட்டு முறையிலான விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கடைசி தொங்கல் பாத்தியிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ், பள்ளத்துலேருந்தே மேலே போயிடலான்னு சொல்லிட்டு. ஸோ குயிக்காக அடிச்சு விட்டோம்னு சொன்னால் வெயில் அடிக்கிறதுக்கு அதுக்கும் மருந்து குயிக்காக ஆன்சர் ஆயிரும்.
அவர் ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிருக்காரு.
சாரி, நான் தான் டென்ஷன்.
அடிச்சு ஆகணும். காய்ஸ், கிட்டத்தட்ட மருந்து அடித்து முடிச்சிட்டோம் வீட்டுக்கிட்ட உள்ள தோட்டத்துக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு இன்னொரு குட்டியான ஒரு இடத்துல ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது பட்டிக்கிட்ட. ஸோ அந்த தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே உள்ள லீக்ஸுமே கொஞ்சம் மழைக்கு சும்மா டேமேஜ் ஆகி தான் கிடக்குது. ஸோ அதுக்கு மருந்தெல்லாம் அடிச்சு விட்டு பார்ப்போம், இன்னும் ஒரு 2 வீக்ஸுக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
ஏ மறந்த கீழே ஊத்துற.
மருந்தடிக்கிறதுக்காக ஒரு ஆளை வந்து வேலைக்கு எடுத்துருக்கோம் நாங்கள். அடித்த மழைக்கு ஃபுல்லாக பில்லு மண்டி கிடக்கு காய்ஸ். லீக்ஸ் எது பில்லு எதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது.
அதே ஹெட்செட்
ஸோ லீக்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக பழுத்து தான் போய் கிடக்குது. ஸோ மருந்து அடித்து விட்டோம்னா அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆயிரும்.
வேணாம்.
இருக்க
எதுல
எனக்கு அடிக்கவே இல்லைடா அந்தளவு ஃபாஸ்ட்டாக.
என்ன பழகி இது டைட்டு, இது டைட்டு.
ஆ நொசலா
நொசல் இது நொசல்ல இது பம்பு.
மருந்தை கொஞ்சம் அடித்து ஓரளவு கிளியர் பண்ணி எடுத்துட்டோம்னா கைஸ், அடுத்து ஒரு உரம் ஒன்று கொடுத்தோம்னா சரி, லீக்ஸ் எல்லாம் செம்மையாக வளர்ந்து வந்துடும். என்ன தான் கைஸ் லீக்ஸ் இருந்தாலுமே கூட ப்ரைஸ் ஒன்றும் இல்லை, ரொம்ப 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 கம்மியான ரேட்டுக்கு தான் இப்போ லீக்ஸ் போயிட்டுருக்குது. ஸோ பார்ப்போம், விலை ஒன்று வரும்னு நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்டோபர் ஐயா
ஐயோ
வா வா வா.
இது அடிச்சோம்னா இப்படி ஒரு 2 கிழமையில கிளியர் ஆயிரும்னா.
கிளியர் ஆயிருங்க.
கிளியர் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் பில்லெல்லாம் பிடுங்கிட்டு குத்தி விட்டுட்டு திரும்ப கொலவரம் ஒன்று கொடுத்து விட்டு அடுத்து கிழங்கு உரம் ஒன்று கொடுத்தோன்னா சரி செஞ்சு எடுத்துடலாம்.
இந்த நொசல் சரி வராதுண்ணே. இது வந்து தேனு கடிக்கிறதுக்கு தான் சரி.
இந்த நொசல்
இது மற்ற இதுதான் சரி. இதுக்கு இப்படி இப்படி கீழே இருக்கும்,
அந்த பூவா பூ நொசல் அடியில் படுறதுக்கு.
ரவுண்டா இருக்கணும். பரமசிவன் டைட்டன் வச்சிருக்கிறது எப்படின்னு அதான் பபா மாதிரி.
லீக்ஸ் இருக்கா பில்லு இருக்கான்னு கேட்டால் பில்லு தான் இருக்க மாதிரி இருக்குடா.
ஆனால் வீட்டுக்கு தான் மருந்து அடிக்கிறோம். இல்லை, யார் கண்டுபிடிச்சிருப்பா?
கேட்டு சொல்கிறேன், கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ், யார் பில்லை கண்டுபிடிச்சான்னு கேட்குறாரு.